ஆ எல்லாத்துக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இந்த நேரத்துல முதலாவதா நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன்.
டேரக்டரு டேரக்டர் பேச ஆ டேரக்டர் பேசணும்னு சொல்லுங்கள்.
இங்க நாங்க பேசலாமா?
இல்லை, நீங்கள் அவங்க பேசுவாங்க.
இந்த இந்த- அஹ் இந்த நேரத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லி ஆஹ் இப்போ இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இங்க நாங்க எல்லாருமே கூடியிருக்கோம், கம்பி கட்டின கதை படத்தோட டீம் எல்லாருமே. நான் தான் இந்த படத்தோட இயக்குனர் ராஜநாதன் பெரியசாமி. இவர் வந்து இந்த படத்தோட திரைக்கதை அண்ட் வசனம் எழுதினவர் தா முருகானந்தம். இவங்க நடிகர்கள் தெரியும். முகேஷ் ரவி புதுசா இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு ஹீரோவா. இவங்க ஸ்ரீரஞ்சனி நட்டி சார் பேரா பண்ணியிருக்காங்க. சாம் சார் உங்களுக்கு ஆல்வேஸ் தெரியும். Sathish Selvam music director. Java Sundaresan sir, ஒரு செகண்ட் நமக்கு அது டக்கு டக்குன்னு என்னன்னா அந்த மூணு எழுத்துல இருக்கிறது ஈஸியா வருது, அடுத்து பின்னாடி வரல. எனவே ஜாவா சுந்தரேசன் சார் அவர் ஒரு கலை கலக்கியிருக்காரு, பார்த்திருக்கீங்க. சதீஷ் செல்வம் மியூசிக்கல்ல ஒரு அடி அடிச்சிருக்காரு. நானும் சதீஷும் தான் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் பேச ஆரம்பிச்சோம். அதுக்கடுத்து எங்களோட கேமராமேன் பெரிய பக்கபலம் சூப்பரா பண்ணியிருக்காரு ஜெய் சுரேஷ். இப்ப வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று தோள் கொடுத்துட்டு இருக்காரு எனக்கும் தயாரிப்பாளருக்கும். அண்ட் எங்களோட தயாரிப்பாளர் ரவி, அவர் தான் இந்த அவுட் அண்ட் அவுட் காமெடியை வந்து கொண்டு வந்தாரு. நம்ம ஒரு த்ரில்லர் கொண்டு போலாம்னு நினைச்சப்போ அவர் தான் வந்து சாமியார் காமெடி தான் எனக்கு வேணும்னு புடிவாதமா நின்றாரு. இதுக்காக ஒரு மூணு ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தேன் நானு. ஃபர்ஸ்ட் ஒரு கழுத மேட்ரு, அது ஃபேண்டசியில போயிருச்சு. அறிவுன்ற கழுத செத்து ஆனந்தான்ற குழந்தையா பிறக்கும். அந்த ஆனந்தா பிற்காலத்துல அறிவானந்தான்ற சாமியார் ஆவார்னு ஒண்ணு பண்ணோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வெர்ஷன், மூணாவது வெர்ஷன் பண்ணும்போது நண்பர் வந்தாரு. ஒரு நடிகரா நான் ரசிகரா தான் அவரை கூப்பிட்டேன். உள்ள வந்தோன்னா அவரோட ஆளுமை வந்து காமெடியில அற்புதமா இருந்துச்சு. நான் ரெக்வஸ்ட் பண்ணேன், நண்பா எனக்கு காமெடி ஃபர்ஸ்ட் படம் வராது, நீங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க டயலாக்லன்னு. அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாம அவரை ஸ்க்ரீன் பிளேக்குள்ளே இழுத்துக்கிட்டோம். இவர் ஃபர்ஸ்ட் முடியாதுன்னா நட்டி சார்கிட்ட போயிட்டு நாங்க சொன்னோம். நட்டி சார் உள்ள வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் பேசினாரு. அதுக்கப்புறம் தான் அவர் உள்ள வந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் இந்த நேரத்துல நட்டி சாரை நாங்க மிஸ் பண்றோம். அவரும் ஃபோன் பண்ணாரு, உங்க எல்லாத்துக்கும் அவரோட நன்றியை தெரிவிச்சுக்க சொன்னாரு. அவரோட எல்லா படத்துக்கும் நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்கும் ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்க சொன்னாரு. நன்றி, நன்றி, நன்றி.
அடுத்த அடுத்த பேசு.
நன்றி சார். இல்லை, இப்போ எல்லாத்தையுமே மேக்ஸிமம் டேரக்டர் பேசிட்டாப்ல. அதனால் முதல்ல நீங்கள் உங்களுக்கு தான் முதல்ல thanks சொல்லணும். நீங்கள் உங்க நீங்கள் பார்க்காத நீங்கள் இப்போ எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் உங்களுக்கு மத்தியில் நிற்கிறதே பெருமையாக நினைக்கிறேன். தவறு செய்தால் தட்டி கொடு, தட்டி சொல்லுங்கள். நல்லது செஞ்சால் தட்டி கொடுங்க. உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு ரெக்வஸ்ட் தான், நல்லபடியாக பண்ணுங்கள். ஒரு காமெடியாக ஜனரஞ்சமாக படமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்தும் உங்களுடைய ஆதரவும் தான் வேணும். வேற ஒன்றும் இல்லை.
ஆ அடுத்த அடுத்த ஆள்.
சாமியார்.
பொறுமை பொறுமை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சதீஷ் செல்வம், கம்பி கட்டின படத்தோட மியூசிக் டைரக்டர். படத்தை உங்களோட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து நான் எங்கெங்கெல்லாம் நினச்சேனோ அங்கே எல்லா இடத்துலையுமே சிரிச்சீங்க. ஆஹ் எல்லாருமே என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்தீங்க. என்னோட ஒர்க்குக்கு வந்து உங்கள் எல்லாருமே எல்லாருமே நிறைய பேர் வந்து நான் சப்போர்ட் பண்ணீங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ரொம்ப thank you. படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ரிவ்யூஸ் தான் வந்து எங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போய் வளர்க்கும். Thank you, thanks.
கொஞ்சம் கொஞ்சம் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படத்தில் ஒரு சுவாரஸ்யமான போர்ஷன் எனக்கு கொடுத்த வாய்ப்பளித்த இயக்குனர் ரவி சாருக்கும், டைரக்டர் ராஜநாதன் சாருக்கும், முருகானந்தன் சாருக்கும், சீனில் அழகாக என்கரேஜ்மெண்ட் பண்ண ஆஹ் நட்டி சாருக்கும் ஆஹ் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த படம் ஒரு ஜனரஞ்சகமாக ரெடியாக இருக்கு, மக்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா டீமாக நல்ல பாட்டு, ஆஹ் நல்ல ஒளிப்பதிவு, அழகான ஹீரோ ஹீரோயின்ஸ், ஜோரா ஒரு ஜனரஞ்சகமான படத்தை கொடுக்குறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you. நட்டியாய்
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜெயசுரேஷ்.
சவுண்டா
நான் இந்த படத்தோட கேமராமேன் ஜெயசுரேஷ் பேசுகிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த டீம் எல்லாருமே ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். நட்டி சார் ஒர்க் பண்ணது, சிங்கமுடி எல்லாருமே ஒர்க் பண்ணது. இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நீங்கள் உங்களோட ரிலேஷன் உங்களோட விஷயத்துல தெரியுது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க வந்திருக்கும் மீடியா எல்லாருக்கும் என்னோட வணக்கம். என் பேர் முகேஷ் ரவி. அஹ் எனக்கு கம்பி கட்ட கதையில கம்பி கட்டின கதை படத்துல வெற்றியாக நடிச்சிருக்கேன். இது என்னோட முதல் படம். இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டைரக்டர் ராஜநாதன் பெரியசாமிக்கு நன்றி அண்ட் ப்ரொடியூசர் ரவி சாருக்கு நன்றி. உங்க கூட எல்லாருக்கும் எல்லாரும் கூடயும் உட்காந்து இந்த படம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அக்டோபர் செவன்டீன் படம் ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் பாருங்க. Hope you guys like it. Thank you.
இந்த இடத்துல முகேஷை பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இது அவருக்கு ஃபர்ஸ்ட் படம், மாடலிங்ல இருந்திருக்காரு. அஹ் நாங்க நிறைய ஆடிஷன் வச்சு தான் எடுத்தோம் இந்த வெற்றி கேரக்டரை. ஆனா ஒரு இடத்துல கூட புதுசு அப்படின்ற மாதிரியோ அஹ் எங்களுக்கு ஒரு கஷ்டமோ, இப்போ நண்பனுக்கோ எனக்கோ அவரும் கூடவே தான் இருந்தாரு. ஸோ அந்த கஷ்டம் எதுவுமே கொடுக்காம சிங்கிள் டேக்ல அருமையா பண்ணாரு. அடுத்த படங்களும் அடுத்து வரும் காலத்துல ஒரு வாய்ப்பு இருந்தா அவர் கூட சேர்ந்து பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன். அந்த மாதிரி ஒரு அருமையான ஆக்டர், சப்போர்ட் பண்ணுங்க.
ஹீரோயின் வாங்க.
എല്ലാവർക്കും വണക്കം. ഞാൻ ഒരു മലയാളി പെണ്ണ്, എൻ്റെ പേര് ശ്രീരഞ്ജിനി. നിങ്ങളെല്ലാവർക്കും ഈ മൂവി പിടിക്കുന്ന ഒത്തിരി ആഗ്രഹിക്കുന്നു and I am really so grateful and thankful that you all have come here. ரொம்ப ரொம்ப സന്തോഷം നിങ്ങൾ എല്ലാവരും ഇവിടെ പ്രസന്റ് ഉണ്ട്. My mom and dad are also here, so I am really so thankful. ഇവരെല്ലാവരും ரொம்ப സപ്പോർട്ട് பண்ணிட்டு and here I am, and I hope you all really like the movie. ഇത് October seventeen Diwali colourful mass പടം. So I hope everybody likes it. ரொம்ப thanks ഇവിടെ വന്നതിന്. Thank you so much.
யாராஜுலா?
வேற
சுவ பார்க்கறதவா சவாத்து பார்த்து எழுதுங்க. இதுதான் மேட்டர்.
வேற ஏதாவது?
ஆனா நிறைய டபுள் மீனிங் டயலாக் வருது, எப்படின்னா அது?
இல்ல, காமெடிக்காக பண்ணதான்.
என்ன?
ஆ சொல் சொல்லு பேச.
வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க.
அண்ணா, ரெ- படத்துல ரெண்டு ஹீரோயினை யூஸ் பண்ணிருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் பெருசா வந்து எதுவும் சீனும் வைக்கல, டைலாக்கும் பெருசா வைக்கலையே, என்ன காரணம்?
இல்ல சார், ஆக்சுவலா படத்துல ஒரு ரொமான்ஸ் சாங்கே இருக்கு ரெண்டு பேருக்கு. எங்களுக்கு டியூரேஷன் இந்த படம் ஆக்சுவலா த்ரீ ஹவர்ஸ் வந்திருக்கு சார் எங்களுக்கு. ஸோ த்ரீ ஹவர்ஸ் எங்களால கொடுக்க நிறைய காமெடி சீன்ஸ். இப்போ சார் பாத்தீங்கன்னா ஜவா சுந்தரேசன் சார் அவரோட டயலாக் ஒன்று இருக்கு. இந்த இடத்துல அவர் வந்து டிரான்ஸ்லேட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. அப்ப அவர் சொல்லுவாரு, அவர் பேர் என்னன்னு கேட்டா கிட்டா, டிரான்ஸ்லேட்டர் கிட்டான்னுவாரு. அப்படின்னா என்னன்னா கிட்டாத்தூர் கோவர்த்தனன் அப்படின்னுவாரு. அப்ப சிங்கம்புலி கேட்பாரு, அதுக்கு ஏன் அவ்வளோ தூரம் போற அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய காமெடி சீன்ஸ் இவர் அள்ளி கொட்டியிருக்காங்க ஸ்கிரீன் பிளேலையும் டயலாக்லையும். அண்ட் சரவணன் எங்க கோ டைரக்டர், ரொம்ப கொஞ்சம் வாங்க.
வா வா.
அவரை இந்த இடத்துல நான் தவிர்க்கவே முடியாது. ஆஹ் எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் படம் ஒரு காமெடி படமா அமைஞ்சது. ஸ்கிரிப்ட் பண்றதுக்கு ப்ரொடியூசர் கேட்ட மாதிரி ஆஹ் நம்ம பண்ண முடிஞ்சது. அதுக்கு அடுத்து நம்ம ஒரு திரைக்கதை அமைக்கணும், டைலாக்ஸ் எழுதணும் போது நம்ம எழுதி திருப்தி வரல. அப்போ எனக்கு நண்பர் ர- முருகானந்தம் உள்ள வந்தாரு, பெரிய ஆளுமையா இருந்துச்சு. அவர் கூட வந்தவர் தான் சரவணன். அவரும் ஒரு இயக்குனர், இவர் ஒரு இயக்குனர். எனக்கு ஒரு பெரும் பெரிய பலமா இருந்தாங்க. நான் அடுத்த படங்கள் பண்ணும் போதும் இவங்களெல்லாம் தவிர்க்க முடியாம ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆயிப்போச்சு. நான் இப்போ மைண்ட்ல எழுத ஆரம்பிச்சாலே ஜாவா சுந்தரேசன் சார் முதல்ல நிக்கிறாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை தான் நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அண்ட் நட்டி சார் ஒரு பிம்பமாவே வந்துட்டாரு. எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க எங்களுக்கு. இப்போ நான் திருப்பி நண்பன் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
இந்த கேள்விக்கான பதில் நம்ம சொல்றோம். அந்த டூரேஷனுக்காக தான் அது ப- பண்ண முடியாது.
சரி, நான் இந்தியாவில் வந்து பெரும்பாலும் நிறைய அஹ், பெரிய பெரிய பண முதலாளிகள் வந்து நாட்டையே சுரு சுருட்டிட்டு போயிருக்காங்க.
கேள்வி
அது விஜய் மல்லையா போன்ற ஆட்கள்லாம் வந்து நிறைய இந்தியாவோட பணத்தை வந்து சுருட்டிட்டு போயிருக்காங்க. அவங்கள என்ன இந்தியாவிலேருந்து இன்னும் அவங்கள வந்து பிடிச்சி இன்னும் கொண்டு வரல நம்ம நாட்டுக்கு. துணிச்சலை எப்படி நீங்கள் அவங்கள வந்து மீன் பண்ணி நீங்கள் இந்த டைலாக் காமெடியை எப்படி கொண்டு வந்தீங்க?
இல்ல இல்ல அதாவது ஆக்சுவலாக என்னன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஹியூமர், அவ்வளவுதான். காமெடிங்கிற அந்த எண்ணத்தோட பண்ணதுதான். யாரையும் வந்து அவங்கள குறிப்பிட்டு செய்யணும், இவங்களை குறிப்பிட்டு வைக்கணும் அப்படின்னு எந்த அரசியல் உள்நோக்கமோ யாரையும் வந்து பர்டிகுலரா நோட் பண்ணி சொல்றது அப்படிலாம் இல்லை. முழுக்க முழுக்க காமெடியா மட்டும் பாருங்க தலைவா, வேற எதுவுமே இல்லை தலைவா இதுல.
சார் இன்னொரு விஷயம் சார், இப்ப நீ
சார் சார் சாமியார் வேஷம் போட்டிருக்க எல்லாருமே இந்த மாதிரி தான் திருடர்கள் சொல்ல வரீங்களா சார்?
ஆ கரெக்டா கேள்வி என்ன சார்? என்ன சார்?
சாமியார் வேஷம் போட்டிருக்க எல்லாம் பல பேர் இந்த மாதிரி தான் திருடர்கள் சொல்ல வரீங்களா?
இல்ல பல பேரும் சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் அப்படின்னு. உங்களுக்கு உங்களுக்கே வரலாறு சொல்லும். உங்களுக்கு திரும்பி ரீவைண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த சாமியார் வேஷம் போட்டு என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான். அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கா இருக்காங்கிறது உண்மைதானே. அந்த உண்மையை நாங்க பிரதிபலிச்சிருக்கோம்.
கிளைமாக்ஸ்ல நித்யானந்தாவோட அந்த இதை நாட்டை எழுதி வாங்கிட்டீங்க.
அப்படிலாம் இல்ல சார். இப்போ அவர் நண்பர் கேட்டாரு இந்த இடத்துல, அவங்க எல்லாம் கொடுக்கல, நீங்க அவங்கள பத்தி யோசி, நிஜத்துல கொடுக்கல, அட்லீஸ்ட் இப்படியாவது நம்மளால வாங்க முடியுமா ஒரு கற்பனை இல்லைன்னு ஒரு ஆசை தான்.
இல்ல இல்ல யாரும் குறிப்பிட்டு.
ஆமா சார்.
நீங்க ஆக்சுவலா ஒரு
தீபாவளிக்கு பல படங்கள், பெரிய படங்கள் வருது சார். உங்களுக்கு போதுமான தியேட்டர் கிடைச்சதா?
ஆ சரி, ஆ ஓரளவு பாசிட்டிவா போயிட்டு இருக்கு சார், பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. ஆமாம் சார்.
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ரெண்டு ஹீரோயினும் இருந்தும் அவங்கள சரியா பயன்படுத்தலாம். அந்த கிளாமர் பாயிண்ட் எல்லாம் நம்ம முகேஷ் ரவியை எடுத்துக்கிட்டதுனால அவங்களுக்கு கொடுக்க முடியாம போயிடுச்சு.
சார், இந்த மூவி வந்து எப்பேற்பட்ட பீரியட்ல ஷூட் பண்ணீங்க? எப்பேற்பட்ட பீரியட்ல வந்து மூவி ஆச்சு?
இப்பதான் ஒரு ஆறு மாசம் முன்னாடி ஷூட் பண்ண.
இல்ல, ஸ்டோரி வைஸ் வந்து எப்பேற்பட்ட மூவில எப்பேற்பட்ட காலகட்டங்கள் இருக்கு?
இல்ல சார், அது வந்து காலகட்ட, அதாவது ப்ரொடியூசர் ஒரு லைன் சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி கண்டென்ட்.
இல்ல, எப்பேற்பட்ட காலகட்டங்கள் சொன்னீங்களா ஒரு
சார், இதுல ஆக்சுவலி இதுல
ஆ
கேள்வி கேட்பேன்.
ஆக்சுவலி ஆக்சுவலி நாங்க ஒரு ஜியாகிரபின்னு ஒண்ணு மெயின்டைன் பண்ணல சார். ஆரம்பத்துல இருந்து ஜியாகிரபியை ஒண்ணு மெயின்டைன் பண்ணல.
சரி சரி, உங்களை பொறுத்த பத்து வருஷம் முன்னாடி வச்சுக்கோங்களேன்.
இல்ல சார், பத்து வருஷம் முன்னாடிலாம் இல்ல இல்ல சார்.
இந்த கதை இல்ல, அப்புறம் இல்ல, இந்த
என்ன செல்போன்லாம் வருதுல்ல உங்களுக்கு?
சார் இப்போ இப்போ
எம்எல்ஏல இப்ப எம்எல்ஏ ஒரு சீன்ல வந்து அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க.
ம்
அவ்வளவு பெரிய பணம் வந்து அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் மாத்த முடியாது. ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போனாலே வந்து மக்கள் பார்ப்பாங்க, அது அது ஃபேக்குன்னு நினைப்பாங்க.
ஆ
எடுத்துக்கிட்டு சார்
அதெல்லாம் எவ்வளோ வேணா அனுப்பலாம்.
இன்னொரு விஷயம் சார், கரெக்ட்.
இந்தியா
இப்போ நம்ம நம்ம படம் பண்றோம் சார். இப்போ நிறைய விஷயங்களை நம்ம டீடைல் பண்ணிட்டே போக முடியாது இல்லைங்களா? ஒரு சில
நார்மலான ஒரு டீட்டெயில் தான் அது.
அதுதான்
ஒன்னே ஒன்று தான் சார், காமெடியில் நோ லாஜிக், ஒன்லி மேஜிக், அவ்வளோதான்.
ஆ அது ஓகே.
என்ன
சதுரங்க வேட்டை டூ பாக்குற மாதிரி இருக்கு சார். படம் பாக்குறப்ப சதுரங்க two பாக்குற மாதிரி இருக்கு.
ஓ thank you thank you thank you thank you thank you.
கதை எழுதும் போதே இந்த திருட்டு கதை கொள்ளடிக்கிற கதை தான் நட்டி தான் செட் ஆவார்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களா?
நட்டி ரொம்ப பொருத்தமா இருக்காரு அதுல, அது என்னமோ தெரியல, நட்டி சார் வந்து ரொம்ப பொருத்தமா இருக்காரு உண்மையா அவர்.
பொருத்தமா தான் இருக்கிறாரு. இந்த கதைக்கு அவர் தான் சூட் ஆவார் அப்படின்னு நீங்க தேர்வு பண்ணி தான் எழுதுனீங்களா?
ஆமா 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 எழுதி எழுதி முடிச்சதுக்கு பிறகு இதை யாரு கரெக்டா இருப்பான்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஹீரோக்கள்ல நட்டி சார் தான் கரெக்டா இருப்பாருங்கிறது எங்க எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த ஒத்த ஒத்த கருத்து அதுதான்.
அதாவது அடுத்த ஏமாத்துறது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது நட்டி தான் கரெக்ட்.
ஆமா, சொல்ற தப்பு இல்லையா சார். அவரு சதுரங்க வேட்டை பார்த்ததுல இருந்து அடுத்தவங்களை வந்து பேசி அதாவது மெஸ்மரிசம் மாதிரி பண்ணி அந்த காசை வந்து ஆட்டை போடுற விஷயத்துல நட்டி சாருக்கு ஈடு இல்லைங்கிற மாதிரி இருக்கு. இது அது அவர் பெருமையா தான் நினைக்கிறேன். எப்படி ஒரு பயங்கரமான வில்லன் வந்து நம்பியாருங்கிறது, நம்பியார் சார் இருப்பார், எம்ஜிஆருக்கு ஆப்போசிட்டா இருப்பாரு, அதுக்காக அவர் கெட்டவர் இல்லையா? ஆனா பயங்கரமான வில்லன்கிற நம்பியார் சாரை பார்த்தோம்ல, அந்த மாதிரி கெட்டவராவோ ஏமா ஏமாத்துற விஷயமாவோ பயங்கரமான ஒரு பொய் சொல்லி ஏமாத்துற விஷயத்துல நட்டி சார் அடிச்சுக்க ஆளே இல்லாத மாதிரி தோணுது சார்.
சார். கான்மேன் அப்படிங்கும் போது சார், கான்மேன் அப்படின்னு
அண்ணா அண்ணா மரகத நாணயத்துல நீங்க அந்த ஃபுல்லா காமெடி வரைக்கும் நல்லா.
இரியா பதில் சொல்லிருங்க ஐயா.
கான்மேன் கான்மேன் அப்படின்னும் போது நீங்க வந்து சதுரங்க வேட்டையை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வர முடியாது இல்லைங்களா? அப்படி வரும்போது அது நட்டி சாருக்கு தான் சார் ரிசம்பிள் ஆகும்.
ஆமா சார், ஒரு ஒரு படம் வந்து ஒரு ஒருத்தரை ஞாபகப்படுத்தும், ஏமாத்துறதுனா டக்கு நட்டி சாரை ஞாபகப்படுத்தும்.
இப்போ இந்து அமைப்புகள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
இல்ல சார், நம்ம யாரையுமே புண்படுத்தல, யாரையுமே கஷ்டப்படுத்தல. அதாவது சும்மா அப்படி பார்த்தோமா ஜாலியா கைத்தட்டி ரசிச்சமா தான் சார். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி உள்ள போகல சார்.
சென்சார் ஆக்சுவலாக ஓகே பண்ணியிருக்காங்க, எல்லா எல்லாமும்.
ஆமா சார், ஓகே பண்ணி. ஆமா சார், ஆமா சார், அது அவங்க தான் நம்மளுக்கு சென்சார் தானே சார் தலைமை, அவங்க சொன்னது ஓகே சார்.
சார் நல்ல ஒரு காமெடி படம்னு சொன்னாங்க
ஆமா
ஓகேண்ணா, எத்தனை தேட்டரில் ரிலீஸ் பண்றீங்க படத்தை?
சார். அது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தான் சார்.
அது இல்ல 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 ஆண்டியோட போயிட்டு இருக்கு சார், கொஞ்சம் நாள் தெரியும் நமக்கு அது பங்கு இருக்கு.
ஓகே, thanks.
சார் இப்ப இதுல நிறைய கதை தத்துவம் எல்லாம் சொல்றாங்க, அது நீங்க எழுதி கொடுத்ததா இல்ல அவரு நட்டியா இம்ப்ரூவைஸ் பண்ணதா?
இல்ல சார், நான் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நான் எழுதுனது தான், எயிட்டி பர்சன்ட் எழுதுனது தான். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவேஷன் அவருக்கு அவருக்கு இந்த சில ஸ்லோகங்கள்லாம் சொல்றாரு பார்த்தீங்களா, ஸ்லோகம் அந்த புரியாத மாதிரி ஸ்லோகம் சொல்றாருல, அது எல்லாமே அவர் சின்ன வயசுல இருந்து படிச்சது. அல்லது அவர் ஹிந்தியில போயிட்டுலாம் வந்தார்ல, சில ஹிந்தியில அடிச்சு விடுறாரு, அது நம்மளுக்கு புரியாதனால ஸ்லோகம் மாதிரி இருக்கு. அதை மீறி அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே வீட்டுல வந்து இந்த பெரிய பெரிய ஆன்மீக சம்பந்தமான பாடல்கள் இருக்குல்ல, அதை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு. ஆக்சுவலா அதை அதை அவர் சொல்ல சொன்னா ஒன் ஹவர் சொல்லுவார் போல, அவ்வளவு மைண்ட்ல வச்சிருக்காரு.
கோளாறு பதிகம்லாம் அப்படி இருக்குதான்.
ஆஹ் கோளாறு பதிகம், சிலப்பதிகாரம், மணிமேகலாம் பயங்கரமா சொல்றாரு.
அவர் சொன்னதுலேயே ஒரு ஹைலைட்டான விஷயம் வந்து சாம்சபக்ஷம் சாம்சபக்ஷம்.
டபுள் மீனிங் அர்த்தத்துக்குலாம் எழுதிருக்கிறீங்க சார். அதெல்லாம் சிரிக்கிறாங்க, ஓகே.
சொல்லிட்டேன்.
அது சொல்லிட்டீங்களா? சரி,
சொல்லிட்டேன்.
ஆமா சார்.
ஆனா
சென்சார்ல ஒன்றும் சொல்லல அதுக்கு.
இல்ல சொல்லு சார். அதாவது என்னன்னா, நீங்க ரொம்ப அதாவது ரொம்ப கே அதாவது ஒரு ஆக்டிவேடா இல்ல, லேசா அப்படி கடந்து போறோம்ல அந்த மாதிரி. இப்ப நம்ம இவர் வெண்ணிடா வெண்ணிலா ஆறுமுகத்தி பேசுவார்ல சார், நம்ம சிரிப்பு வரும்.
ஆ.
வி கே ராமசாமி செய்வாரு. வி கே ராமசாமி வந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு, ஒரு அம்மா கூட்டிகிட்டு இருப்பாங்க, அதை பார்ப்பாரு. ஆனா நம்ம அதை சேர்ந்து சிரிப்போம். வி கே ராமசாமி பார்த்தா சிரிப்போம். அதே பிரகாஷ்ராஜ் பார்த்தா வந்து நம்மளுக்கு கோவம் வரும் பிரகாஷ்ராஜ் மேல. ஆனா ஏன் ஏன் வி கே ராமசாமி சார் மேல கோவம் வர மாட்டேங்குது? அதே தான் அவரும் பண்றாரு. அப்ப இந்த காமெடிங்கிறது வில்லன் இல்ல, அது வி கே ராமசாமி தான் அவரு. அவர் வந்து ஒரு அப்படிங்கிறத நம்ம உள் மனசு பத்து விஷயத்த ஒ- ஒரு விஷயம் யாரு பண்றாங்கிற போது காமெடியா மாறுது, வில்லத்தனமா மாறுது சார்.
ரஞ்சிதா ரஞ்சிதா வந்து நித்யானந்தா கூட வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளானாங்க. ஆனா இந்த படத்துல வந்து கதாநாயகி எந்த ஒரு பேசு பொருளா காட்டாதே விட்டுட்டீங்களே, எப்படி?
எந்த அளவு தான்
பார்ட் டூல காட்டிடலாம்.
இல்ல இல்ல எடிட்டிங்ல சில விஷயம்லாம் டூரேஷன்.
ஓகே சார். நான் மரகத நாணயம்னு ஒரு படம் நீங்க காமெடி நல்லா பண்ணியிருந்தீங்க. அதை மீன் பண்ணி தான் நீங்க காமெடி எழுதுனீங்க அந்த படத்துல. ஏன்னா அதுல ம மரகத நாணயம், இங்க வந்து வைரத்தை காட்டுறீங்க.
இல்ல சார், நாணயம் இது வந்து கல் வைரக்கல் எல்லாமே நமக்கு அதை பத்தியான ஒரு அறிவு, ஒரு தேடல் இருக்கு, ஒரு அதை பத்தி தெரிஞ்சிருக்கோம்ல, அது எழுதுறதுக்கு ஈஸியா வருது சார். வேற ஒண்ணும் இல்ல. அந்த படத்துலயும் ஒரு கல்லுங்கிறது இருந்துச்சு, இந்த படத்துலயும் கல் இருக்கும்போது எழுதும் போது கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு.
Okay, thank you sir.
Thank you sir, thank you sir, thank you sir.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி sir.
நன்றி சார், நன்றி சார். நல்ல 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 ஒரு இன்டர்வியூ இது.
Thank you sir, thank you, thank you.